ஸோ ஒரு பல்லுக்கு root canal பண்ணுறோம், இல்லை ஒரு பல்லு உடையுது, இல்லை ரொம்ப டீப் கேவிட்டி இருக்குது, இந்த எல்லா சுச்சுவேஷன்லேயுமே உங்களோட doctor உங்களுக்கு கேப்ஸ் சஜஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதாவது இதெல்லாம் ஃபிக்ஸட் பொய் பல்லுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த கேப்ஸ் வந்து இதில் பல வகை இருக்குது. முன் பல்லுக்கு போடுறோமா இல்லை பின் பல்லுக்கு போடுறோமா, இது எல்லாத்தையும் பொறுத்து நிறையா டைப்ஸ் இருக்குது. ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா மெட்டல் செராமிக், அதாவது உள்ள மெட்டலும் வெளியில் செராமிக். ஸோ பேசிக்கலி அது வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நேச்சுரலாக தான் இருக்கும். பட் அதை நாங்கள் ஃப்ரண்ட் பல்லுக்கு அவ்வளோவா சஜஸ்ட் பண்ண மாட்டோம். ஏன்னா அதால் வந்து ரொம்ப நேச்சுரல் லுக் தர முடியாத காரணத்தினால நாங்கள் வந்து அதை பின் பல்லுக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஃப்ரண்ட் பல்லுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஜெர்கோனியா, ஜெர்கோனியான்னு சொல்லப்படுற ஒரு particular type of crowns suggest பண்ணுறோம். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் ஜெர்கோனியா, இமேக்ஸ் இதெல்லாமே. இதை தவிர்த்து உங்களுக்கு வெறும் அவுட்டர் பல்லோட வெளி லேயரில் மட்டும்தான் பிரச்சனை, ஷேப்போ இல்லை கலரோ ப்ராப்ளம்னா அப்போ நாங்கள் வெனியர்ஸ் ஆர் லேமினேட்ஸ். ஸோ இது வந்து ஃபுல்லாக பல்ல கவர் பண்ணாது, பட் வெளியில் தெரியற சர்ஃபேஸை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கிறது பேர் தான் வெனியர்ஸ். ஸோ இதை வெனியர்ஸ் வந்து வெறும் ஃப்ரண்ட் செட் ஆஃப் பல்லுக்கு வெளி பக்கத்தில் தெரியற இடத்துல மட்டும் கொடுக்கறது பேர் தான் வெனியர்ஸ். ஸோ இது இதுதான் மெயின் மூணு டைப்ஸ் ஆஃப் ப்ராசஸஸ்.